ஸ்ரீ குருப்பியோ நமக. வணக்கம். இன்றைக்கி வீட்டு குறிப்புகள், அதாவது வீடுகளில் நமக்கு ஒரு கிரகங்கள் சரியில்லாமல் இருந்தாலும் நமக்கு சில செயல்களை செய்யும் பொழுது வாழ்க்கையில் மிகப்பெரிய வெற்றிகள்லாம் கிடைக்கும். அந்த வகையில் இன்றைக்கி தூபங்களை பற்றி நாம் பார்க்க போகிறோம். இந்த தூபங்கள்லாம் என்ன செய்யும் அப்படின்னா, அந்த காலத்தில் வீடுகளில் பொறுத்தளவில் வெள்ளிக்கிழமையும் செவ்வாய்க்கிழமையும் சாம்பிராணியோடு கலந்து சில பொருள்களை முன்னோர்கள் போட்டிருக்காங்க. அந்த பொருள்கள்னால என்னாகும், கிரகப்பீடைகள் மாறி இருக்குது. சில சந்தோஷங்கள் மகிழ்ச்சிகள் நமக்கு நிறைய கிடைச்சிருக்கு. அந்த வகையில் எடுத்துட்டிங்கன்னா குருவினுடைய திருவருளை பெறணும், குரு கடாட்சம், அதாவது குரு பார்வை, வியாழ நோக்கம் அப்படியெல்லாம் சொல்கிறோம் இல்லையா? அந்த மாதிரி குரு பார்வை வேணும்னா அதில் உங்களுக்கு ஒரு ஒளிஞ்சிருக்கு. சந்தனம், அதாவது காதி கிராஃப்டில் சந்தன குச்சி இருக்கும். அந்த சந்தன குச்சியை வாங்கிட்டு வந்து அதை நல்ல தூளாட்டம் ஆக்கி அதுக்கப்புறம் நீங்கள் தூபம் கங்கு போட்டு அதில் நீங்கள் போட்டு வீடு முழுவதும் காட்டினீங்கன்னா குருவினுடைய கிருபா கடாட்சம் நிறைய கிடைக்கும். கிரகங்களுடைய காரகத்துவம் நிறைய பொருள்களில் ஒளிஞ்சிருக்கு. அதனால் தெய்வீக கடாட்சம் ஒரு வீடு வேணும், ஒரு வீட்டில் பள்ளி சகனம் கொடுக்க மாட்டேங்குது அப்படின்னா இந்த சந்தன தூபத்தை நீங்கள் போட்டீங்க அப்படின்னா தெய்வீக கடாட்சம் கண்டிப்பாக கிடைக்கும். இதை முயற்சி பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றி உண்டாகும்.